வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம் தான் பார்க்குறேங்க. தம்பி பேர் மகேஷ் குமார். அப்பா பேர் செல்வராஜ், அம்மா பேர் சந்திரா. இவங்க குலதெய்வம் அடைக்கலம் காத்த ஐயனாருங்க. அண்ணன் திருமணமானவர். இவங்க பூர்வீகம் மதுரை. இப்போ இருப்பிடம்னு பார்த்தீங்கன்னா பல்லடங்க. திருப்பூர் பக்கத்தில் பல்லடங்க. பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மாநிறங்க. Five point three height. MSc computer science முடிச்சிருக்கா. அப்படி தம்பி வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மேனேஜராக இருக்கா. அப்படி எண்பதாயிரரூவா சம்பளங்க. இந்து நாடார், உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசிங்க. இப்போ இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகம். தம்பி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண அமைப்பாளராக இருந்தாலும் ஒன் சைட் ஃபீஸ் கொடுக்கறக்கு அவங்க தயார் தான். அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் வேறு எதுவும் இல்லைங்க. நல்ல பொண்ணாக பார்க்குறாங்க. ஒரு எனி ஒன் டிகிரி படித்து நல்ல பொண்ணாக இருந்தால் சரி. பையன் வந்து கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து ஒன் லேக் சம்பளம் வாங்குவாங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நல்ல பையன். வாழ்க வளமுடன்.